ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் வச்சு ஒரு பொரி மாசா பண்ண போகிறோம். இது ரசம், சாம்பார், மோர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணின்னு வந்துடுறேன். பாருங்க, பொடிசாக கட் பண்ணியாச்சு. ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ணலை, திட்டமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வானாலி வச்சிடலாம். இப்போ வானாலி சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்ற வேணாம், கொஞ்சமாக இருந்தாவே போதும் இதுக்கு. ஏன்னா வெங்காயம் நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடுகும் உளுந்து மட்டும்தான் இதுக்கு போடுறோம் தாளிப்புக்கு, வேறு எதுவும் வேணாம். அப்புறம் காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா கடுகு பொரிட்டோம். பொரிட்டேன்னு நம்ம காஞ்ச மிளகா போடணும். காஞ்ச மிளகா நான் கிள்ளி வச்சுருந்தேன், அதை அப்படியே போடுறேன். இப்போ உளுந்தும் காஞ்ச மிளகா கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ஒன்றா போட்டுக்கிறேன். கடுகு எப்போவுமே நல்லா பொரியணும். அப்புறம் நம்ம செய்கிற சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும், குழம்பு சரி எதுவுமே. இப்போ நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நிறைய கூட போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் போட்ட வாழைக்காய்க்கு ரெண்டு வாழைக்காய்க்கு இந்த வெங்காயம் போதும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சால்ட் உப்பு. இப்போ நான் போடுற காய்க்கு இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். வேணால் நம்ம அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாம். வேணும்னா உங்களுக்கு பிடிக்குன்னா மஞ்சத்தூள் கூட இது கூட போட்டுக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் வதக்க சொல்ல மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வதந்து வந்துச்சு பாருங்கள் வெங்காயம். நம்ம பொறுமையாக வதக்கணும்னா நல்லா வந்து வதங்கி வரும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் தான் வாழைக்காய் போடணும். இதுங்களா நல்லா வதங்கிச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்ச வாழைக்காய் போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது ஒயிட்டாக தான் இருக்கும் பார்க்க பொரியல். அப்போல்லாம் அதிகமாக இது தான் செய்வாங்க. கல்யாண வீட்டுங்களில் கூட இதுமாரி சிம்பிளாக தான் பொரியலே பண்ணுவாங்க. இப்போ தான் மசாலாலாம் போடுறாங்க. அப்போல்லாம் இது கல்யாண வீட்டில் தான் இது அதிகமாக செய்வாங்க. ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டு ரெண்டு வெங்காயம் போட்டு தாளித்து விட்ருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். அதான் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி வேணாம். தண்ணி கையில் கூட தெளித்து விட்டுக்கலாம். நான் வீடியோக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டேன். உங்களுக்கு வேணுன்னா கையில் அப்படியே லேசாக தெளிச்சிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்றினா நம்ம எண்ணெயிலே வேக வைக்கணும். அதனால எண்ணெய் கம்மி பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். சிம்மில் தான் வைக்கிறேன் நான். ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வேகட்டும். அவ்வளோதான். நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வாசனை கம கமன்னு வருது. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
பார்த்திங்களா, தண்ணி ஒரு ட்ராப்பு கூட இல்லை, அதனால தான் காட்டுறேன். எல்லா தண்ணியும் நம்ம கொஞ்சமாக ஊற்றுனதுனால எல்லாம் வற்றிச்சு. நிறைய தண்ணி ஊற்றினா குழ குழப்பாயிடும், சாப்பிடவும் பிடிக்காது. இப்போ வெந்துச்சா பார்த்துருவோம். அது நல்லா வெந்துக்குது. இதோட நம்ம எல்லாம் போட்டு கலரி இறக்குனா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு கிளறி இறக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ஏன்னா இதுக்கு ரொம்ப நேரம் டைம் தேவைப்படாது. வாழைக்காய் சும்மா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும்ல அது. பார்த்திங்களா எப்படி உதிரி உதிரியாக இருக்குது, ஒன்று மேலே ஒன்று படாமல் நல்லா திட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடுவோம். இதோட இறக்கி பரிமாறி சாப்பிட்லாமா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் தான் பாருங்கள். சாம்பாருக்கு தான் நாங்கள் இது செஞ்சுருக்கோம். இதேமாரி நீங்களும் செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு இன்னும் நல்லா இருக்குங்க இது. பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.